தண்ணீர் தான் ஒரு மனுஷன் வாழறதுக்கு அத்தியாவசியமான விஷயம். ஆனா இந்த திமுக ஆட்சியில அதை கூட ஒழுங்கா தரமாட்டுறாங்க. சாதி வச்சு தான் குடிதண்ணீர் விடுறாங்கன்னு நெல்லை மக்கள் குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. முப்பது நாட்களுக்கு மேலாக குடிதண்ணீர் வரலன்னு தலையில குடத்தை கவிழ்த்து நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் பண்ணியிருக்காங்க திடியூர் பக்கத்துல உள்ள பூக்குழி கிராம மக்கள். சிறிய கிராமமான இந்த பகுதியில ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வர்ற நிலையில இந்த பகுதி மக்களுக்கு கடந்த ஒரு மாசமா குடிதண்ணீர் வழங்கல. குடிதண்ணீர் வேணும்னு பல முறை கோரிக்கை வச்சும் மனுக்களை கொடுத்தும் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னு மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னாடி போராட்டம் நடத்தி இருக்காங்க.
ரெண்டு மாதம் ஒன்றரை மாதம் எங்களுக்கு தண்ணியே கிடையாது. திடீர்னு ஏழாமத்துக்கு திடீர்னு தண்ணி வருது. ஆனால் எங்களுக்கு நடு ஊரில் இருக்கும் தண்ணி கிடையாது.
நாங்கள் கெஞ்சி பார்த்தாச்சு, சமாதானமாக கேட்டு பார்த்தாச்சு, தரதுக்கு வழியே இல்லை. அதனால நாங்கள் எழும்பி வந்தோம் ஐயா. குடிக்க தண்ணி இல்லாமல் எங்கெங்கே கிரயத்துக்கு வாங்கி சா குடிக்கும்.
எவ்வளவு வாங்குறீங்க?
ஒரு கேன் என்ன ரேட்டு? முப்பது ரூபா. முப்பது ரூபா.
திமுக கூட்டணி கட்சியான நெல்லை காங்கிரஸ் எம்பி ராபர்ட் புரூஸும் நாங்குநேரி தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ ரூபி மனோகரனும் இதெல்லாம் பார்த்தும் பார்க்காம இருக்காங்களான்னு கேக்குறாங்க மக்கள்.